எல்லாருக்கும் வணக்கங்க. எனக்கு வந்து ஒரு மாசம் முன்னாடி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா உங்களுக்கு வந்து சம்பளம் வந்ததா யூடியூப்ல, எத்தனை நாள் பொறுத்து சம்பளம் வந்தது அப்படின்ட்டு. எங்களுக்கு வந்து கரெக்டா 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் தான் நாங்க வந்து சம்பளம் வாங்கணும் யூடியூப் சேனல் இருந்து. அந்த வீடியோ வந்து லிங்க் கீழே கொடுக்குறேன் பாருங்க. எப்படிலாம் கஷ்டப்பட்டு நாங்க வந்து எங்க சேனல் மானிட்டேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே லிங்க் இருக்குது பாருங்க. இதுல வந்து என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா, மாசம் மாசம் சம்பளம் ஒரே வாட்டி தான் சம்பளம் வாங்கணும். அதுவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தாங்க. ஏன்னா மாசம் மாசம் எங்களுக்கு வரல, மாசம் மாசம் வரணும்னா வீடியோ வந்து ரொம்ப ரீச் ஆகணுங்க. கோடி கணக்கில் மில்லியன் கணக்கில் பார்த்தா தான் எங்க சேனல் வந்து மாசம் மாசம் சம்பளம் வரும். எங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வந்து எவ்வளவு தெரியுமா காசு வருதுங்க? 5 ரூபா, 10 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, அது மாதிரி தாங்க எங்களுக்கு காசு வருது. பொய் சொல்லலைங்க, உண்மையை சொல்றேங்க. ரொம்ப லாங் வீடியோ வந்து ஒரு சமையல் வீடியோ போட்டு பாருங்க, இடியாப்பம் சேர்த்து அதான் வந்து எனக்கு வந்து ஒரு $10 வந்துச்சுங்க. ஒரு டாலர் என்னது 85 ரூபாய் காசுங்க. அந்த மாதிரி ரொம்ப அது வந்து 80,000க்கு மேல வியூவர்ஸ் பார்த்தாங்க. அதனால வந்து எனக்கு அவ்வளவு காசு வந்துச்சு. இதெல்லாம் வந்து அவ்வளவு பேர் பார்க்க தெரியுங்க. 1K பத்தல, 1K 1000 பேர் பார்க்க மாட்டாங்க வீடியோ. 100 பேர், 50 பேர், 200 பேர் தான் வீடியோ பார்க்குறாங்க. ஷார்ட்ஸ் தான் வந்து 10,000 பேர், 5,000 பேர், 1000 பேர் அப்படி ஷார்ட்ஸ் மட்டும் போகும். ஷார்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப காசு வராதுங்க. 10,000 பேர் பார்த்தா கூட 3 ரூபாய் 2 ரூபாய் தான் காசு வருது. ஏன்னா வந்து சாங்ஸ் வந்து வேற ஒருத்தர் சாங்ஸ் இல்ல, அதான் போய் இளையராஜா சாங்ஸ், தேவா சாங்ஸ் எல்லாம் போடுற பெரிய பெரிய பாட்டு பாடுங்க, பாட்டு அவங்களுக்கு காசு போவோம், யூடியூப் காசு போவோம், நம்மளுக்கு காசு வரும். அதனால வந்து நம்ம 10,000 பேர் பார்த்தாலே 3 ரூபாய் தான் வந்துதுங்க. நம்ம ஓன் வாய்ஸா பேசினா ஒரு 10,000 வந்து நமக்கு 5 ரூபாய் 6 ரூபாய் கிடைக்குங்க. அவ்வளவுதாங்க. எங்களுடைய உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா அடுத்தடுத்த வீடியோ கேளுங்க. நான் எப்படி எங்களுக்கு வந்து எப்படி சம்பளம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மறக்காம நான் வந்து ரிப்ளை பண்றேன். பாய்ங்க.